Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்ததுங்க. தேர்ஸ்டே ஹவுஸ் க்ளீனிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு பக்கம் நாங்கள் ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். அது எங்கே போயிருக்கோம் அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஒரு முக்கியமான ஒரு பிளேஸுக்கு தான் ஃபேமிலியோட போயிருக்கோம். சரி வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். தேர்ஸ்டே மார்னிங் வந்து ஒரு 6 o'clock தாங்க எழுந்திரிச்சேன். வெளியே வந்து பார்த்தா அப்பயே ரொம்ப வெளிச்சமாகி ஒரு 7 o'clock எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. லைட்டாக அந்த மலையில் கூட ஒரு மிஸ்ட் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே செம அழகாக இருந்துச்சு. நான் இப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்னா எப்படி போய் சமைக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரித்வினும் ஸ்கூலுக்கு அனுப்பணும், மணியும் வந்து டியூட்டி கிளம்பாரு. ஸோ வந்து அடுத்து நம்ம வேலையை போய் பார்க்கணும். மேலே ட்ரெஸ் கொஞ்சம் காஞ்சி போய் இருந்துச்சு. நானும் தம்பி எல்லாம் மேலே போனோம். அப்போ தம்பி வேமா எனக்காண்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தான். கீழே வந்தோடனே ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே ட்ரெஸ்ஸை எடுத்து மாட்டிக்கிட்டா. எத்தனை ட்ரெஸ் தான் மாற்றுவேன் ஒரு நாளைக்கு எனக்கே தெரியல பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் வச்சு அது கூட வந்து காலிஃப்ளவரை வந்து நல்லா கிரேவி மாட்டம் வந்து பரட்டி இருந்தேன். தம்பிக்கு டிஃபன் பாக்ஸுக்கு அதை தாங்க போட்டு கொடுத்துருந்தேன். மணிக்கு சேம் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு எல்லாத்துக்குமே பேக் பண்ணியாச்சு. அவரோட பழைய டிஃபன் பாக்ஸை வந்து அந்த கிளிப்பு வந்து உடஞ்சிருச்சு. ஸோ வந்து இந்த ஹாட் பாக்ஸ் மாதிரி இருக்கிறதே இப்போல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அவரும் வந்து டியூட்டி கிளம்பிட்டாருங்க. தம்பி வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி விட்டுட்டு தான் வீட்டில் ஃபுல் வேலை இன்னைக்கு இருக்குது. பண்ணிட்டாளா?
அப்படியே உட்கார்ந்து என்ன ஆஞ்சே குத்து காலில் உள்ளார.
மணியும் ரித்வினும் ஸ்கூலுக்கு ஒரு ஆள், டியூட்டிக்கு ஒரு ஆள் கிளம்பி போனதுக்கப்புறமும் பாப்பாவுக்கு சாப்பாடெலாம் ஊட்டி முடிச்சுட்டு என்னோடய கிச்சனில் இருந்த வேலையை கொஞ்சம் மட்டும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நான் சாப்பிட்ற குக்கரையில் 10:30 ஆயிடுச்சுங்க. அத்தை வந்து நான் சாமி செல்ஃப் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து சாமி செல்ஃப் மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நீ நானும் சாப்பிட்டு போய் அடுத்து வந்து என்னோடய ஹவுஸ் க்ளீனிங் வேலையை வந்து பார்க்கணும். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ க்ளீன் பண்ணி வச்சுட்டு மணி டியூட்டிக்கு போயிட்டு வரக்குள்ளே நானும் வந்து ஃபுல்லாக வேலையை முடிச்சுட்டு நானும் ரெடி ஆகணும். இந்த கேப்பில் வந்து மிஷின்லேயும் வந்து போர்வையெல்லாம் லோட் பண்ணி விட்டு வந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் வந்து ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போய் அதையும் அப்பப்போ போய் பார்த்துக்கிட்டு இந்த கிச்சன் வேலையும் வந்து பார்க்கணும். பாப்பா மட்டும்தான் அப்படின்றனால கொஞ்சம் ஈஸியாக போச்சு அந்த அன்னைக்கும். இல்லாட்டி ரித்வினும் இருந்திருந்தானா ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு கத்திக்கிட்டே கிடந்திருக்கணும். எப்படியோ ஒரு வகையாக ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு கிச்சன் டேப்பில் கீழே மட்டும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படியே வீட்டை மாப் போட்டு விடணும். எனக்கும் ஒரு ஆசை இருக்குங்க, கிச்சன் டேப்பில் கீழே ஃபுல்லாக வந்து கபோர்ட்லாம் அடித்து வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஃபினான்ஷியல் இஷ்யூவாக இருக்குது. அதனால் வந்து கொஞ்ச நாள் இப்படியே ஓட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. நாங்களும் அதனால தான் ஒவ்வொரு தடவையும் க்ளீன் பண்ணையில் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து எனக்கு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. நம்ம வீட்டுக்கு வந்து அடுத்து வந்து மாப்பெல்லாம் போடணுங்க. கொஞ்சம் டைம் வேறு ஆகுது. மதியம் 12 மணி ஆயிடுச்சு. இன்னும் வேகமாக செய்யணுமே அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். மகிழினி அத்தையவங்க வீட்டில் வந்து தூங்கிட்டா. அதனால் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து டக்குன்னு வேலையை பார்த்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. மிஷினில் போட்டிருந்த போர்வை எல்லாமே வந்து நல்லா ஓடி காய வச்சு அதுங்க ஓரளவு காஞ்சிருச்சு. அது காஞ்சதெல்லாம் எடுத்து தனியாக மடித்து வச்சு கீழே எடுத்து போடிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் நார்மல் ட்ரெஸ்ஸையும் திரும்பி வந்து ஒரு ரவுண்ட் போட்டு விட்ருக்கேன். அது ஓடி நின்றுச்சு அப்படின்னா நம்ம கிளம்புறக்குள்ளே வந்து காய வச்சு எடுத்து போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சாச்சு. நீ இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உன்னை விட்டுட்டு போயிடுவேன். உனக்கு மட்டும் நான் ட்ரெஸ் எடுத்து வைக்கல, உனக்கு நான் புதுசாக வாங்கியிருக்கேன்.
வேடவா அந்த ட்ரெஸ் வேணாமா? வேணான்னு சொல்கிறா பாருங்களேன். அவங்க அண்ணன் சட்டை எடுத்து போட்டுக்கிட்டு லொல்லு பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி நாங்கள் மட்டும் ஊருக்கு போகிறோம், நீ வேணாம் விட்டு போவா. அந்த செவுத்தையெல்லாம் கிறுக்கி நாசம் பண்ணிட்டு பாப்பா. இப்போ உனக்கு என்ன வேணும்? புது ட்ரெஸ் வேணாம். வீடு வேணாமா? வீடே வேணாமாமாங்க. ஐலைனர் வச்சுருந்தேன், அதையும் கடிச்சு துப்பிட்டா. அந்த கண்ணாடி உடச்சு விட்டா, அந்த மைய எடுக்க முடியல. பொட்டெல்லாம் வச்சுருந்தேன், பொட்டை பூரா இழுத்து கீழே போட்டா. பாருங்க, பொட்டுனோன்னு என்ன வேகத்தில் அழிக்கிறான்னு. என்ன வேணாம் அட்டிக்கவா தள்ளு. நீ பண்றதாண்டா அந்த பிள்ளையும் பண்ணுது. யாரா இருக்கா? நீ என்ன சின்ன பையன் நினப்பா அப்படியே பே அப்படின்னு சொல்றதுக்கு? கழுத வயசு ஆயிடுச்சு, இந்த பே போட்டுட்டு இருக்கீங்களா?
எந்த கோயிலுக்கு சாமி? எந்த ஊருக்கு?
கிளம்பியாச்சுங்க. ஒரு 4:30 ஆயிடுச்சு. நாங்கள் வீட்லேயே வந்து கிளம்பியில. கும்பிடு சாமி கும்பிடு பாப்பா.
சாலம்மா சாமி, கத்தி புரும் சாமி, எல்லாரும் புரிங்க பாங்க தாய் காமிச்சிட்டே வாங்க.
காப்பாத்து. 4:22 கிளம்புறோம். ஒரு எவ்வளோ கிலோமீட்டர் வரும்?
280 கிலோமீட்டர் போகிறதுக்கு மட்டும்.
அப் அண்ட் டவுனா இல்லை போறக்கு மட்டுமா? 280ஆ?
எப்படி போக போறோன்னு தெரியல.
இங்கேருந்து கன்னியாகுமரி தூரமா?
பாரு
திருச்செந்தூரோ தூரம்.
ஆ
போக 10 மணி ஆகும், மினிமம் 10 மணி ஆகும். 2000.
வீட்டிலேருந்து கிளம்பி திண்டுக்கல்ல போய் பெட்ரோலை போட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோங்க. நான் கூட என்ன நினச்சேன், 2000 ரூபாய்க்கு அடிச்சா டேங்க் ஃபுல்லாயிரும் அப்படின்னு நினச்சேன். டேங்க் ஃபுல்லாகிறதுக்கு இன்னும் 2000 ரூபாய்க்கு போட்டால் கூட டேங்க் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். மறுநாள் வந்து ஃப்ரைடே வந்து விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற நாள் நிறைய விநாயகரை வந்து வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போனோம். என்னடா இப்படி படுத்திருக்கான்?
வா சாமி, சாமி இங்கே வந்து தங்கம் வா சாமி.
கூட படு, உளுந்தால் உள்ளதானே உருளுவ, உருளு.
சரி அவ்வளோதான் விடு, பைக்கிட்டு தான்.
நாங்கள் எங்கே இவ்வளோ லாங்காக போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருக்கடையூர் தாங்க இப்போ வந்து போய்கிட்டு இருக்கோம். வீட்டிலேருந்து கிளம்பிலே வந்து 4:30 ஆயிடுச்சு. எப்படி அவ்வளோ தூரம் லாங்கில் போயிடுவோம், என்ன ஆக போதோ அப்படின்ற மாதிரி மணி கொஞ்சம் வந்து அப்செட் ஆகிக்கிட்டே தான் ஓட்டிகிட்டு இருக்காரு. ஏன்னா மொதல் நாளும் ஃபுல்லாக தூக்கமே இல்லை. ஒரு ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ஒரு 2:30க்கு தான் வந்தார். காலையில் எந்திரிச்சும் வேலைக்கு போயிட்டாங்க. திரும்பியும் இப்போ வந்து எங்களை பிக்கப் பண்ணிவிட்டு போயிட்டுருக்காரு. நைட்டு வந்து கண்டிப்பாக 11 o'clock ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அது ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனு அங்கே, அதுக்காண்டி தான் இப்போ வந்து நாங்கள் ஃபேமிலியோட நைட்டே வந்து கிளம்பிட்டோம்.
நான் ரிதுவின் எந்த ஊருக்கு வந்திருக்கோம்? தஞ்சாவூரா? திருச்சி.
வயிறு பசி எடுக்கும், வயிறு பசி எடுக்கும்ல.
டயர்டாயிட்ட மணினால ஓட்ட முடியலங்க. 5 மணி நேரம்ன்றாரு, 4 மணி நேரம்ன்றாரு. இப்போ சொல்கிறாரு நீ பேசாம ஓட்டி பழகிருக்கலான்னு. நான் எத்தனை நாள் கேட்டிருப்பேன். அந்த பிள்ளைக்கு வை.
சரி, இப்போ எதுக்காண்டி வந்து திருக்கடையூர் போகிறோம்?
திருச்சியில் ஒரே ஒரு இடத்துல தாங்க டீ குடிக்கிறக்கே நிப்பாட்டினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் தாண்டி ஒரு புது பைபாஸ் ஒன்று போட்டிருக்காங்க சுவாமிமலைக்கிட்ட. அந்த ஏரியாவில் தான் வந்து இப்போ நின்றுட்டுருக்கோம். வண்டி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், வண்டியோட ஃபுல் ரன்னிங்லேயே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இறங்கி நின்றுட்டுருக்கோம். ஆக்சுவலாக நான் வந்து ஆரம்பத்துலேயே வீடியோலேயே வந்து கன்வே பண்ணியிருக்கணும் எதுக்காண்டி நாங்கள் போகிறோம் அப்படின்றத. ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் வந்து ஒரு இன்ட்ரோவாக வந்து எடுக்கவே இல்லை. சரி போகிற வழியில் அப்படியே இன்ட்ரோவாக வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து பேச போகிறோம்.
இருக்கு முருகன் கோயிலா?
முருகன் 6 படையில் இது ஒரு வீடு.
ஓ அப்படியா?
இது பார்த்துட்டு அப்படின்னா நீ எல்லா வீடும் பார்த்துட்டீன்னு அர்த்தம்.
ஆமாம், இந்த ஒன்று தான் நான் பார்க்கல. ஏ மலையை காணா.
இங்கே உள்ள கொஞ்சம் தள்ளி முன்னாடியே தான், ரோட்டு மேலேயே தான் இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையும் தெரில.
ஓ
டைம் இருந்தால் நாளைக்கு வரையில பார்ப்போம்.
அப்பா முடிச்சா இங்கே எனக்குள்ள ஆறு போகுதானா?
முடிஞ்சா கிச்சு
ம் சரி, எதுக்காண்டி சொல்.
டைம்ல நம்ம ஊர்ல இருந்து போய் எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா திருக்கடையூர் ஊருக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். இது ஆக்சுவலாக நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கணும், எங்களுக்கு டைமே இல்லை. நான் வீடு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். ஒரு 3 o'clock 3:30க்குலாம் மணி வந்துட்டாரு. ஹரிபரியாக கிளம்பி வண்டியில் ஏறி வந்துட்டே இருக்கோம். நாங்கள் 4:30க்கு வண்டி எடுத்தது இன்னி வரைக்கும் ரன்னிங்கில் இருக்குது. வண்டி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும்னு நின்றுருக்கோம். பாருங்க சூடாயிருச்சு,
கிட்டத்தட்ட 6 மணி நேரம் அங்கேருந்து. ஆ சரி, எதுக்காண்டி போகிறோம்?
உனக்கு தான் டயர்டு. எதுக்காண்டி போகிறோம் அப்படின்னா அப்பாவோட ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டோட அம்மா அப்பாவுக்கு வந்து நாள் வந்து 80வது கல்யாணம் பண்ணுறாங்க. அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இன்விடேஷன் தான் அடிச்சிருக்காங்க. அந்த இன்விடேஷனில் வந்து ஏதோ சொல்லியிருந்தாங்க. அது ஆக்சுவலாக சதாபிஷேகமாக ஏதோ சம்திங் சொல்கிறாங்க, எனக்கு சரியாக தெரில. நாளைக்கு போனால் கண்டிப்பாக எல்லாரும் அங்கே சொல்லுவாங்களா, அதை வச்சு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து ஏஜ்டு பர்சனுக்கு வந்து மேரேஜ் பண்ணுறத வந்து நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம திருக்கடையூரை பற்றி ஆல்ரெடி லாஸ்ட் ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம். பூம்புகார்லாம் போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அப்பயும் அந்த கோயிலுக்கு போயிருக்கோம். எனக்கு தெரியும் அந்த கோயிலில் வந்து 60ஆம் கல்யாணம் 80வது கல்யாணம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு. நமக்கு இந்த வாட்டி அந்த மாதிரி ஒரு வந்து கிடச்சிருக்கு. ஸோ திரும்பியும் போய் அந்த இறைவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்மளோட கோரிக்கையெல்லாம் சொல்லிட்டு வருவோம். அவங்க அப்பாவுக்கு மட்டும் ஃப்ரெண்ட் இல்லை, எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் அந்த அண்ணா. அதனால சரி, அதனால நாங்களும் வந்து மணி ஆக்சுவலாக லீவ் போட்டு தான் வந்திருக்காரு. நாளைக்கு லீவு. நேற்று நைட்டு அவர் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு 1:30க்கு தான் வீட்டுக்கு வந்தாரு. கிட்டத்தட்ட தூக்கமே இல்லாம ஒரு மனுஷன் ஓடா உழைக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஓடா தேய்றாரு. எப்பதான் ரெஸ்ட் எடுக்க போறாருன்னு தெரியல. நான் இதுக்கு மெயின் ரீசன் நானுன்னு யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம்.
அடுத்த வாரம் ரெஸ்ட் எடுத்துருவேன் நானேன்னு காரணம்.
நீயே நீ உனக்கு காரணம்.
சரி போகலாம்.
சரி நீ வா உள்ள வந்து உன் டயர்டான மூஞ்சி.
டயர்டெல்லாம் இல்லை.
ஏன்னா வண்டியில வரையில ஒரு வார்த்தை சொன்னாருங்க, பேசாம நீ வண்டி ஓட்டி பழகி இருக்கணும் அப்படின்னு.
ஆமாம்,
இதைத்தாங்க ஏன் நாங்களும் முதல்ல இருந்து சொல்றோம், கேட்கறது இல்ல. அட்லீஸ்ட் வெளிச்சமான டைம்லாச்சும் நான் பழகி இருந்திருப்பேன்.
வண்டி வண்டி ஓட்ட தெரியும் மீனாக்கு. என்ன இப்போ ஓட்டுறேன்னா ஓட்டு.
இப்ப எப்படி எவ்வளவு கொழுப்புங்க,
சரி, காலையில் ஓட்டு, நாளைக்கு ஓட்டு. ஓட்டுவே இல்லை, தைரியம் ஓட்டு. தைரியம் இல்லை மீனா, வேற ஒன்றும் இல்லை. ஓட்டும் நான் கொடுக்க மாட்டேன்னா சொல்கிறேன்.
கொடுக்கறது இல்ல, நீ தைரியம் இல்லன்றுவ.
உங்கள் அம்மா விட மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது?
அவங்க அப்ப இருந்து அப்படிதான். சரி, நம்ம ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்க வேணாம்.
வண்டி கொதிக்குது.
அங்க போய் கொடுக்கட்டும், நம்மளும் ரெஸ்ட் எடுக்கலாம். சரியா? நின்று டைம் வேஸ்ட் பண்ணாத.
போன வண்டி ரெஸ்ட் தான் ஆகும். சரி, அப்படியே அங்கே போய் பார்ப்போம்.
ஆக்சுவலாக நாளைக்கு அந்த மேரேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 12 to 1. அதனால நைட்டு தூங்கி எந்திரிச்சிட்டு இருக்கலாம்.
காலையில் முடிஞ்சா பீச் கூட பார்த்துட்டு வரலாம்.
எங்கள் பூம்புகார் போய், பூம்புகாருக்கும் அதுக்கும் ஒரு 10-15 கிலோமீட்டர் சம்திங் தான்.
முடிஞ்சா போயிட்டு வருவோம் காலையில்.
முடிஞ்சா வேணா போகலாம். அங்கே போயிட்டு அந்த நாங்கள்
சன்செட்டை பார்த்துட்டு
சன்செட், நீ சன்ரைஸ் பார்க்கணும் அப்படின்னா இப்படியே கன்னியாகுமரி போனேன்னா எவ்வளோ கிலோமீட்ரு?
என்ன தெரியுங்கண்ணா? ஏய் மெண்டலா, இது கிழக்கு.
ஏன் இங்கேருந்து போனால் எவ்வளோ தூரம் வரும்?
இங்கேருந்து போனால் ரொம்ப தூரம் வரும்.
சரி வாங்க, நம்மளும் கோயிலில் போய் பார்க்கலாம். அங்கெல்லாம் குத்து விளக்கு பூஜையெல்லாம் போயிட்டு இருக்குன்னு ஃபோன் மேலே ஃபோன் வந்துட்டே இருக்கு. சரி அப்படியே போய் போகலாம்.
போக முடியாது, அதுக்கு போக முடியாது.
அதுக்கு போக முடியாது, நம்ம கோயில் சாப்பிடாம.
ரூமுக்கு வேணா போகலாம் நம்ம.
சரி வாங்க போகலாம்.
சரி பார்ப்போம். அதான் கொதிக்குது. அதை தொட்டா ஒன்றும் பண்ணாது, இதை தொட்டா கொதிக்குது. ஏய் விட்டு தொட்டா அது வேணாம்.
நாங்களும் அங்கே போகிறதுக்கே வந்து நைட்டு வந்து ஒரு 10:30க்கு மேலே ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடியாக இருந்துச்சு. நாங்களும் போனோன்னு சாப்பிட்டுட்டு பாப்பாக்கெல்லாம் இடியாப்பம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பாப்பாக்கெல்லாம் ஊட்டி விட்டு நாங்களும் ரூமுக்கு போயிட்டோம். அங்கேயே வந்து நைட் டின்னர்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக அங்கே போய் சேர்றதுக்கே 10:30 ஆயிடுச்சுங்க. அங்கே நைட் டின்னர்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு வந்து வந்துட்டோம். பிள்ளைங்களுக்குமே ரூமுக்கெல்லாம் வந்தோன்னே வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் தூங்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரித்வீனுக்கும் மகிழினிக்கும் புது இடம் அப்படின்றனால ரொம்ப குஷியாக வந்து விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. நாளைக்கு வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மலாம் தெரியாத நிறையா விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. அதை அந்த வீடியோ மூலிமா உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். Okay friends, thank you for வாட்சிங் this video. Bye.